இப்போ நம்ம இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படின்னு நம்ம ஓதணும். இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம்னு ஓதக்கூடிய இந்த திக்ருக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய 9 சிறப்புகளை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்றாங்க. 9 சிறப்புகள் இருக்கு. அந்த 9 சிறப்புகள் என்ன அப்படின்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிச்சு கொடுக்குறாங்க. ஒன்னாவது சொர்க்கத்தின் பொக்கிஷம், சொர்க்கத்துடைய பொக்கிஷம், அரிசுடைய பொக்கிஷம்னு சொல்லப்படுது. சொர்க்கத்தின் பொக்கிஷம்னு சொல்லப்படுது, அரிசுடைய பொக்கிஷம்னு சொல்லப்படுது. இந்த லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லாஹில் அலியுல் அலின்னு ஒரு மனிதன் பேசி சொல்லிட்டான்டா, அந்த அரிசுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மலக்குமார்கள், சொர்க்கத்துல இருக்கக்கூடிய மலக்குமார்கள் இந்த அடியான மன்னிக்காதவர், மன்னிப்பு அல்ல மன்னிச்சிட்டேன்னு சொல்லாதவரை ஓய மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெவியா இருக்கக்கூடிய ஒரு சான்றிதழ் தான் லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லாஹில் அலியுல் அலி. உங்களுக்கு எல்லாருக்கவே தெரிஞ்ச ஒரு வரலாறு தான். மாலிக் ஜீனான் ரஹ்மத்துல்லாஹி அலி அல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மகன் காணாம போயிறாங்க. எல்லாருக்கும் தெரியும் தானே, சொல்லணுமா? மாலிக் ஜீனான் அலி அல்லாஹு தாலாவுடைய மகன் காணாம ஆயிராங்க. சாட்டா சொல்லிடுறேன், ஞாபகம் இருக்கிறதுனால. அப்போ போய் அவங்கள தேடி போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு என் மகனை காணாண்டு. ரசூல்லா என்ன சொல்றாங்க, நீங்க வந்து லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லா ஓதுங்கன்ட்டாங்க. இப்போ அவங்க வந்து என்ன செய்றாங்க, மனைவிட்ட வந்து சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை இதை ஓத சொல்லிட்டாங்கன்னு. நல்ல சீதேவியான மனைவியா இருப்பாங்க போல. சரி நானும் ஓதுறேன், நீங்களும் ஓதுங்க. ஏன்னா இப்போ உள்ள நம்மெல்லாம் என்ன சொல்லியிருப்போம், உள்ளேயே காணான்னு போய் சொன்னதுக்கு இதை ஓதிக்கிட்டு இருந்தாப்புல புள்ள வந்துருமா அப்படின்னு நினைக்காம என்ன சொல்றாங்க, ஓதுவோன்னு ஓதுறாங்க. சில நாட்கள் போகுது. போனதுக்கு பிறகு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. கதவை திறந்து பார்க்குறாங்க, யார் இருக்கான்னு பார்த்தா தன்னுடைய மகனும் 40,000 ஆடுகளும் வாசல்ல நிற்கிறாங்க. இப்ப என்ன செஞ்சாங்க சஹாபி, அந்த ஆடை பூரா பதுக்கி வச்சுக்கிட்டுலாம் உட்காரல, விறுவிறுன்னு தன்னுடைய மகனையும் கூட்டிக்கிட்டு 40,000 ஆடையும் கூட்டிக்கிட்டு ரசூல்லாட்ட வர்றாங்க. ரசூல்லாட்ட வந்து சொல்றாங்க, யார் ரசூல்லா, இப்படி மகன் 40,000 ஆடோட வந்திருக்கான் என்னன்னு. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மகன்கிட்ட கேட்குறாங்க, என்ன விவரம்னு கேட்டதுக்கு அந்த மகன் சொல்றாங்க, நான் வந்து என்னைய கூட்டிக்கிட்டு போனாங்க, கொலை செய்யணுங்கிற நோக்கத்துல தான் என்னை கடத்திட்டு போனாங்க. ஆனா கொலை செய்யற மாதங்கள் இல்லை, அந்த மாதங்கள் ஏன்னா சில நாட்கள் வந்து போர் இல்லாத நாட்கள் இருக்கும், அந்த நாட்கள் இல்லை. அதனால என்னைய பாதுகாக்கிறதுக்கு 2 பேரை நியமிச்சு வச்சிருந்தாங்க. என்கிட்ட நான் 4000 ஆடுகளையும் கொடுத்து மேய்க்க சொல்லியிருந்தாங்க. நான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த ஆளுக என்னைய கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சந்தர்ப்பத்துல நான் ஒரு நாள் அந்த 2 பேரும் தூங்கிட்டாங்க, போதையில தூங்கிட்டாங்க. இப்ப நம்ம தப்பிச்சா தான் முடியும் அப்படின்னு நான் என்ன செஞ்சேன், அந்த இடத்த விட்டு வேகமா ஓடியாந்தேன். நான் ஓடியாந்து மதினா எல்லையில வந்து திரும்பி பார்க்குறேன், இந்த 40,000 ஆடுன்னு என்னை பின்னால ஓடியாந்துருச்சு. நம்ம எஜமானுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போல, நம்ம போய் காப்பாற்றுவோன்னு இந்த 40,000 ஆடு என் பின்னால வந்துருச்சுங்க. யார சொல்லல, இதுதான் நடந்தது, நான் இந்த ஆடை நான் கூட்டிட்டு வரல, அதான் வந்தது. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம் சஹாபியை பார்த்து, தோழரே, லாஹுல வலாக்குவத்தை இல்லா பில்லா செஞ்ச வேலையை பார்த்தீங்களா, அரிசியில இருக்கிற பொக்கிஷத்தை இழுத்து கொண்டாந்து கொடுக்கும்.
வானத்துக்கு மேல் இருந்தாலும் நம்மளுக்கு வர வேண்டிய நன்மைகளை இழுத்து கொண்டாந்து தரும். பூமிக்கு கீழே இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை இழுத்து கொண்டாந்து நம்மளை சேர்க்கக்கூடிய பாக்கியம் இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் ஒரே முதல் விஷயம்.